Tamil தாண்டி பல்வேறு மொழிகளில் நடத்தப்பட்டு வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் ஏராளம். இந்த ஆண்டு தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாகவே தெலுங்கு, இந்தி மற்றும் மலையாளத்தில் தொடங்கிவிட்டது. அந்த வகையில் மலையாள பிக் பாஸ் சீசன் ஏழு நிகழ்ச்சி கடந்த மூன்று தேதி தொடங்கியது. இதில் ஆதிலா மற்றும் நூரா ஆகிய இருவரும் ஒரு பாலின தம்பதி போட்டியாளர்களாக கலந்து கொண்டுள்ளனர். தற்போது வேதலட்சுமி, மஸ்தானி ஆகிய இரு பெண்களும் இணைந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியில் வேதலட்சுமியும் மஸ்தானியும் ஆதிலா நூராவை தொடர்ந்து விமர்சித்தபடி இருந்தனர். குறிப்பாக வேதலட்சுமி, இவர்களைப் போன்றோரை நான் வீட்டுக்குள்ளேயே விடமாட்டேன் என்று பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. வேதலட்சுமியின் இந்த கருத்துக்கு மோகன்லால் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, ஒரு பாலின ஜோடிகளுக்கு நீதிமன்றமே அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. அவர்களை தரக்குறைவாக பேசுவதை என்னால் ஏற்கவோ அனுமதிக்கவோ முடியாது. உங்களுக்கு இங்கிருக்க விருப்பமில்லை என்றால் போட்டியில் இருந்து தாராளமாக வெளியேறலாம் என்று மோகன்லால் காட்டமாக பேசினார். இதனைத் தொடர்ந்து வேதலட்சுமியும் மஸ்தானியும் மன்னிப்பு கேட்டனர்.